ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது திமுக அணிக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். அந்த ஆதரவு கொடுக்கறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்களை சந்தித்து பேசினோம். அப்போ நாங்கள் அரசியல் கட்சி இல்லை. அப்போ வந்து முஸ்லீம் லீக்குக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அழுத்தமாக சொன்னோம். அப்போ எங்கள்கிட்ட தான் சொன்னார், சன்னும் மூணும் அப்படின்னு சொன்னார். சன்னுன்னா சூரியன் சின்னத்தில் மூணு இடங்கள் கொடுக்குறேன்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த மாதிரி முஸ்லீம் லீக்குக்கு கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு டெல்லியில் ஒரு மிகப்பெரிய பேரணியை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தினோம். அந்த பேரணியினுடைய பின்னணி என்னன்னா, இடையில ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி யூபிஏ ஆட்சி வந்தது. அதுக்கு முன்னாடி அதே ரெண்டாயிரத்தி நாலில் நாங்கள் வந்து தஞ்சாவூரில் அந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு பெரிய பேரணியை அகில இந்திய அளவில் இடஒதுக்கீடு தரணும்னு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தினோம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி வந்துச்சு. நீதியரசர் சச்சார் தலைமையில் ஒரு குழுவை போட்டாங்க. நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா தலைமையில் இன்னொரு குழுவை போட்டாங்க. அந்த குழுவும் பரிந்துரை கொடுத்தது. அந்த பரிந்துரையில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தரணும் அப்படிங்கிறது அந்த சுருக்கமாக சொல்லலாம் பரிந்துரை. ஸோ அந்த பரிந்துரை நிறைவேற்ற வேண்டுங்கிறதுக்காக வேண்டி டெல்லியில் நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு பேரணியை இங்கேருந்து தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் சென்று, டெல்லியில் உள்ளவங்க இங்கே தமிழ்நாட்டிலிருந்து ரயில், ஆமாம் பல ரயில்கள் சென்று அந்த பெரிய போராட்டத்தை நடத்தினோம்.
ஒரு ட்ரெயின் பூரா.
அதனுடைய விளைவு தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் இந்த ஓபிசிக்கான இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடில் இரண்டரை விழுக்காடு இதர பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களுக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி, டாக்டர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சி அந்த இடஒதுக்கீடை கொடுத்ததுன்னா அது எங்களுடைய போராட்டத்தினுடைய விளைவு தான். அதே மாதிரி தமிழ்நாட்டில் கலைஞர் அவங்க ரெண்டாயிரத்தி ஆறில் தேர்தல் சந்திக்கும் போது முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு தரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைத்தோம். ரெண்டாயிரத்தி ஏழில் ரமலான் மாதம் தொடங்கக்கூடிய நேரத்தில் நீண்ட கால கனவாக இருந்த முஸ்லீம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கலைஞர் அவர்கள் முஸ்லீம்களுக்கு அளித்தார்கள். அந்த இடஒதுக்கீடினுடைய பலன் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் அனுபவித்து வருகிறார்கள். இந்த சூழலில் இப்படியாக நாங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது தான் வந்து ஒரு எஃபெக்டிவ் ரெப்ரசன்டேஷன், அதாவது ஆக்கப்பூர்வமான பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இருக்க வேண்டுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் மனிதநேய மக்கள் கட்சிங்கிற ஒரு அரசியல் கட்சி தொடங்கப்பட்டு அதில் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அன்று அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு மூன்று இடங்களில் போட்டியிட்டு இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றோம்.